எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ என்ன நெல்லுன்னா பீப்பிட்டி நெல் நல்லா பழுத்துட்டுது. பாருங்கள், அருமையாக இருக்குது. விளைச்சல்லாம் எல்லாம் செவந்து வந்துகிட்ருக்கு, அறுவடைக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. பாருங்கள், இடம் தான் வரப்பு தான் வாய்க்கால் தான் சுத்தமாக இல்லாமல் வச்சுருக்காங்க. அதை பாருங்கள், இந்த மாதிரிலாமே இருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இது வந்து எவ்வளோ வந்து விளைச்சலையும் பாதிப்பு வரைக்கும் புகையாக விழுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரிலாம் வைக்காதீங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் க்ளீன் பண்ணிடணும். இந்த மாதிரிலாம் வச்சுட்டு தயிர் செஞ்சு விவசாயம் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. விவசாயம் வந்து எந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லா வெள்ளாமை நிறையா வரும். இந்த பாருங்கள், இந்த மாதிரிலாம் வைக்கிறது இதெல்லாம் வைக்கக்கூடாது. இதெல்லாம் வச்சா இந்த பாருங்கள், பயிர்லேருந்து போய் காணாங்குழ போய் பயிருக்கு ஏறுது பாருங்கள். அதுமாரி ஏறக்கூடாது. அதுமாரி ஏறாமல் இருந்தால் தான் எந்த பாதிப்பும் இருக்காது. இதில் உள்ள பூச்சி புழுவெலாம் என்ன செய்யும், அதில் போய் ஏறிடும். அதில் வந்து சாறு வஞ்சி பூச்சின்னு ஒன்று இருக்குது. அது போய் ஏறிச்சுன்னா என்ன ஆகும்னா நெல் தெரியும், நெல் இருக்கிற மாதிரியே இருக்கும். அதில் உள்ள சத்து எல்லாத்தையும் இழுத்துட்டு அதுதான் கற்காய் ஆகிறதுக்கு அறிகுறி. அதுமாரி மட்டும் விடாதீங்க. இதே பாருங்க, நல்லா பாரு, இதே அறுத்துருக்காங்களா, இதுமாரி சுத்தமாக அறுத்துடணும். இங்க பாருங்க, இதுமாரி அறுத்துட்டா இதுமாரி சுத்தமாகிடும். மணியெல்லாம் செவந்து வந்துட்டுருக்கு பாருங்க. இப்போ பொங்கல் கழித்து ஒரு 10 தேதியெலாம் அறுப்பு வந்துடும். தை 10 15 தேதிக்கெலாம் அறுப்பு வந்துடும். நல்லா அருமையாக அறுத்து நல்ல விளைச்சல் ஃபுல்லாகவே. எப்படியா இருந்தாலும் இங்கே ஒரு ஒரு 5 ஏக்கர் 6 7 8 ஏக்கர் வரையும் எல்லாம் பிபிடி தான் நட்டுருக்காங்க. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது விளைச்சல். அருமையான கஷ்டப்பட்டிருக்காங்க. அதனால தான் நல்லா அருமையாக மணிலாம் நெருக்கமாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. முதையும் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. பரவாயில்ல, நல்லா ஈல்டு வரும். மாவுக்கு 7 மூட்டைக்கு 8 மூட்டைக்கு குறையாமல் ஆகும் உங்களுக்கு. அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை, 7 மூட்டைக்கு குறையாமல் 100க்கு 7 மூட்டை ஆகும். ஏக்கருக்கு 20 25 வீதம் வரையும் கண்டிப்பாக ஆகும். அந்த அளவுக்கு இருக்குது. அந்த பக்கம் அப்படியே விட்டுட்டாங்க. பாருங்க, அப்படியே இதெல்லாம் வந்து இது பில்லு தெரியுதுங்களா? நல்லா பில்லு நல்லா இருக்குது, பரவாயில்ல, அருமையாக செஞ்சுருக்காங்க. எல்லாம் ஒரே காடு மண்டி போய் கிடக்கு. இதுமாரிலாம் இருக்கக்கூடாது. இதுமாரி இருந்ததுன்னா என்ன ஆகும், வயல்களுக்கு பாதிப்பு அதிகமாக உண்டாகும். பூச்சிக்கொல்லி எதுக்கு பூச்சிக்கொல்லி அடிக்கிறோன்னா வயல் சுத்தமாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான். நம்மளே விவசாயம் பண்ணுற நம்மளே இதுமாரிலாம் பண்ணக்கூடாது. இதுமாரி பண்ணாமல் தயவு செஞ்சு நல்ல முறையாக பண்ணுங்கள். விவசாயத்தை விரும்பி பண்ணுங்கள்.
மறந்துடாமல் நம்ம சேனல் பார்க்குற அனைத்து நண்பர்களும் விவசாய உள்ளங்களும் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வெள்ளாண்மை ரெடி ஆகிட்டு, வெள்ளாமை வச்சு அடுத்தது அறுவடைக்கு ரெடி ஆகிட்டு மறந்துடாமல் விளைச்சல் மகசூல் நல்லா அருமையாக கண்டு ஆகணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். MS media அன்புடன் உங்களை ஆதரிக்கும் உங்கள் விவசாயம். மறந்துடாம சேனலை பார்க்குற புது நண்பர்கள், பழைய நண்பர்கள் எல்லாமே நம்ம சப்போர்ட் பண்ணுங்கள். அனைத்து உள்ளங்களும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரையும் உங்களை விடைபெறுகிறேன். MS media. நன்றி, வணக்கம்.